ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியினால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். நெகேமியா 2:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் நெகேமியா எப்படிப்பட்ட மாறுதலை கொண்டு வந்தார்? அதாவது அவர் திரும்ப கட்டின காரியம் அந்த எருசலேம் பட்டணத்தினுடைய சுவரை மாத்திரம் அல்ல, அவர் அநேக விதமான ஆவிக்குரிய காரியங்களையும் அவர் கட்டி எழுப்பினார் என்று நாம் பார்த்தோம். இன்று நாம் தொடர்ந்து தியானிக்கப் போகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், அந்த அலங்கத்தை கட்டும்படியாய் அவர் கடந்து போவதற்கு முன்பதாக அந்த அலங்கத்தின் பணிக்காக அந்த எருசலேம் பட்டணத்தில் ஆலயத்தினுடைய காரியங்கள் மற்ற காரியங்களுக்காக தேவைப்படுகின்ற பொருட்களை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய சமூகத்தில் அவன் ஜெபிக்கிறான். ராஜாவிடம் அவர் அநேக காரியங்களை முறையிடுகிறார். நான் அந்த பட்டணத்திற்கு போக வேண்டும், என்னுடைய முன்னோர்கள் இருக்கின்ற அந்த பட்டணம் பாழடைந்திருக்கிறது, அவைகளை நான் திரும்பவும் கட்ட வேண்டும் என்று ராஜாவிடம் கேட்கும் பொழுது ராஜா அவனுக்கு அனுமதி அளிக்கிறார். அனுமதி அளித்தது மாத்திரம் அல்லாமல் அவர் அந்த காரியங்களை செய்வதற்கான பொருட்கள் அங்கே என்னென்னா தேவையோ அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட கேட்கிறதுக்கு முன்பதாக அவர் ஜெபிக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, தேவாலயத்திற்கு இருக்கின்ற அரணின் கதவுக்கு தேவையான வேலைக்கு தேவையான காரியங்கள், நகர அலங்கத்தின் வேலைக்கு தேவையான காரியங்கள், நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கு வேண்டிய காரியங்கள், மரங்களையும் ராஜாவின் வனத்துறை காவலாளி ஆகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படியாக அவனுக்கு ஒரு கடிதம் என் கையில் கொடுங்க, ஒரு கடிதத்தின் மூலமாய் கட்டளையிடுங்கள் என்று நான் கேட்டேன். ராஜா எனக்கு அவைகளின்படி கட்டளையிட்டார். பாருங்க, அங்கே என்னென்னா வேணுமோ அவர் தங்குவதற்கு அலங்கத்திற்கு தேவையான காரியங்கள், அந்த கட்டைகள், பொருட்கள் என்னென்னா வேணுமோ அதை அவர் ராஜாவிடம் கேட்பதற்கு முன்பதாக தேவனிடத்தில் அவர் கேட்டார். வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடினால் ராஜா அவைகளை எனக்கு கொடுக்கும்படியாக கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் நாம் மனிதர்களுடைய தயவை நாம் நாடிக்கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் எனக்கு என்ன செய்வாங்க, மனிதர்கள் எனக்கு எப்படி கொடுப்பாங்க, இவர்கள் எனக்கு இவங்ககிட்ட நான் நல்லவங்களா இருந்தால் இவங்களுடைய உதவி எனக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, நெகேமியா அவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை செய்வதற்கு மனிதர்களையோ மனுஷனுடைய உதவியை அவர் சாராதபடிக்கு தேவனுடைய கரம், தேவனுடைய சமூகத்தில் அவர் ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய தயவுள்ள கரம் அவனுக்கு உதவியாயிருந்து அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்தை நம்ம பார்க்கும்போது, எனக்கு ஒத்தாசை வரும் என்னுடைய பர்வதமாகிய கன்மலையை நம்ம பார்க்கும்பொழுது, அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் மனிதன் மூலமாகவோ அல்லது மற்ற காரியங்கள் மூலியமாகவோ அவர் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, கர்த்தருடைய தயவுள்ள கரம் என்னோடு கூட இருந்து எனக்கு தேவையானது எல்லாவற்றையும் ராஜாவிடமிருந்து பெற்று கொடுத்தது என்று ஆண்டவரே நெகேமியா அங்கே சாட்சியாக நிற்கிறார். ஆண்டவரே, அப்படியாக நாங்கள் கூட ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழும்பொழுது, இந்த உலகத்தில் ஆண்டவரே இந்த சரீர காரியங்கள், உலக காரியங்கள் எங்களுக்கு என்னென்னா தேவை இருக்கோ, ஆண்டவரே ஆவிக்குரிய காரியங்கள் என்னென்னா தேவை இருக்கோ, அவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய தயவுள்ள கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களுக்கு ஆண்டவரே அதை இலவசமாய் தருவீர். ஆண்டவரே, நாங்கள் கேட்டதற்கும் மேலாக நீர் தருவீர் என்பதை விசுவாசித்து உம்முடைய தயவுள்ள கரத்தை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.